ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான எறா பிரியாணி எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் சூப்பராக செய்யலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எறா வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முதுகில் குடல்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ எறால பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இது கூட நீங்கள் தயிர் லெமன் கூட ஆட் பண்ணி வச்சிங்கன்னா எறா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் டபரால் தான் செய்ய போகிறேன். அதாவது தம் போட்டு ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். நான் வந்து டபராவில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு முக்கால் கிலோ எறா எடுத்திருக்கேன்னா அதுக்கு ஒரு கிலோ அரிசி கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம்லேருந்து அதுக்கும் கொஞ்சம் கூட என் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுருங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக நாலு வெங்காயம், எட்டு பச்சை மிளகாய் எடுத்து நீல வாக்கில் கீறிக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கணும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க. நான் எட்டு எட்டுலேருந்து ஒரு பத்து மிளகா போல் போட்டிருக்கேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒன்றாவே ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம உப்பு போட்டுட்டு நம்மளுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வதங்கல் வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எறாவிலையும் போட்டு ஊற வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நம்மளுக்கு நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கி நல்ல ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாலு பெரிய தக்காளி நீல வாக்கில் வெட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி எடுத்து நல்லா நிறைய போட்டுக்கோங்க. கொத்தமல்லி நிறையவே போட்டுக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஊற வச்ச எறாவையும் போட்டுக்கோங்க. இப்போ நான் தக்காளிலாம் நான் வதக்கலாம் இல்லை. தக்காளி போட சொல்லவே புதினா, கொத்தமல்லி, எறா எல்லாமே ஆட் பண்ணிட்டேன். நல்லா பாருங்கள், நான் அப்படியே டேரெக்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வதங்கின பிறகு நான் போடலை. இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இது மூடி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு தக்காளி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சூப்பராக நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபுல்லாக வதங்கக்கூடாதுங்க தக்காளி பிரியாணியில். அந்த தக்காளி கொஞ்சம் நம்மளுக்கு கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். இது ஓரளவுக்கு வதங்கிறதுக்கு முன்னாடி நான் லெமன் ஊற்றுறேன். நான் வந்து லெமன் ஊற்றி ஊற வைக்கல இல்லைங்களா, அதனால இப்போ லெமன் வந்து ஒன்றோ இல்லைன்னா பாதி லெமன். உங்களுக்கு புளிப்பு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லெமன் ஊற்றுங்க. எங்கள் வீட்டில் புளிப்பு கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கிறதுனால நான் ஒரு லெமன் போல் கட் பண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணாக்கா நம்மளுக்கு நல்லாவே அந்த தக்காளிலாம் வதங்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி வந்திருக்கும். அவ்வளோதாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கால் அளவுக்கு நம்மளுக்கு எறா வந்து வெந்துடும். ரெண்டு நிமிஷம் தான் வச்சிருக்கேன். எறா மொத்தத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆகிடும். இது பிரியாணின்றதுனால நம்ம கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்பலாம் ரப்பர் மாதிரி ஆகாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், இந்த இப்போ நம்ம அரிசி போட போகிறீங்களா அதுக்கு ஏற்ற அளவுக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கும், தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக தயிர் ஊற்றிருக்கேன். ஒரு அதாவது நம்ம ஆயில்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா ஸ்பூன், அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கரண்டி குழி கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் தயிரும் போட்டிருக்கேன், லெமனும் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் வாங்குற பிரியாணி மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே இப்போ எனக்கு சூப்பராக வதங்கி வந்துருச்சு.
இப்போ நான் வந்து பிரியாணி ரைஸ், அதாவது பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தான் தண்ணி வைப்பேன் நான். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம நாலு கப்பு வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஆறு கப் அளவு தண்ணி வச்சாக்கா கண்டிப்பாக போதும். இப்போ அந்த அளவுக்கு தான் நான் தண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அரிசியும் ஊறிட்டு இருக்கு. இந்த தண்ணி நல்லா சலசல நல்லா கொதிச்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து தண்ணியே இல்லாமல் இருத்துட்டு இந்த இறா நல்லா கொதிச்சு சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா தண்ணி. இப்போ நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணலாம், ஒன்றும் தப்பாகாது. இப்போ நான் ஊற வச்ச அரிசி தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு போட்டாச்சு. போட்டுட்டு ரொம்பலாம் கலந்துலாம் அப்படியே எடுத்து எடுத்து கலந்து கலந்து விடாதீங்க. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த அரிசியும் தண்ணியும் நம்மளுக்கு ஈவனாக வரணுங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு வாட்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தம் போட்டுட்டிங்கன்னா பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா பிரியாணி சூப்பராக உதிரி உதிரியாக பல பலன்னு இருக்கும். இங்கே பாருங்கள், நான் நான் சொன்ன மாதிரியே அரிசியும் தண்ணியும் எனக்கு ஈவனாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நான் வந்து தம் போட போகிறேன். இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அரிசியும் உடையாது, ஈவனாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா தட்டு போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே நீங்கள் வெயிட்டாக தண்ணி பாத்திரமோ இல்லைனா ஏதாச்சும் கல்லோ வெயிட்டாக வச்சுட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். நான் வந்து தம் போட சொல்ல ஒன்று வாழை இலை போட்டு போடுவேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துணி நல்லதாக ஒரு துணியை கட்டிட்டு போட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த தண்ணிலாம் வரும் இல்லைங்களா தம் போட சொல்ல, அந்த தண்ணி வந்து அது டவல் இழுத்துரும். அதுக்காக நான் துணி போட்டு தான் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடிட்டு நல்லா வெயிட்டான தண்ணி பாத்திரம் வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் கழித்து நான் தம் உடைச்சேங்க. எனக்கு சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சாஃப்டான சூப்பரான ஜூஸியான பிரியாணி எனக்கு கிடச்சிது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி அப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இறால் பிரியாணி உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் காரம் உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா கண்டிப்பாக அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ நான் தம் உடைக்க சொல்ல உங்களுக்கு தெரியும் அரிசி நல்லா பள பளன்னு அப்படியே நிற்கிது பாருங்கள், குச்சி மாதிரி. உங்களுக்கு தண்ணியும் இல்லை, சாதமும் நல்லா கரெக்டாக இருக்குது. நான் தம் போட சொல்ல கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க தம் போடுவேன். ஏன்னா நம்ம தண்ணிலாம் வெயிட்டாக வைக்கிறதால நம்மளுக்கு சூப்பராகவே தம் உடஞ்சி சூப்பராக வரும். உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியும் அரிசி பள பளன்னு ஒரு அரிசி கூட உடையாமல் நல்லா வந்திருக்கு. இது கூட நீங்கள் சுட சுட சாப்பிட சொல்ல ஆனியன் ரைத்தா கத்திரிக்காய் பஜ்ஜி வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் எனக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும். Thank you so much.